அடுத்தடுத்து நடக்கும் மரணங்கள் உயிர்களை காவு வாங்குகிறதா kantara? விபத்தில் உயிர் பிழைத்த ஹீரோ rishab shetty, அச்சத்தில் படக்குழு. நடந்தது என்ன விரிவாக பார்க்கலாம். 16 கோடி செலவில் எடுக்கப்பட்ட ஒரு படம் 400 கோடிக்கு மேல் வசூலித்து அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது. அதுதான் 2022ஆம் ஆண்டு rishab shetty எழுதி இயக்கிய kantara. முதல் பாகமே கோடிகளில் லாபம் கொட்ட தற்போது kantara chapter 1 தயாராகி வருகிறது. இந்த படத்தின் ஷூட்டிங் கர்நாடகாவின் கொல்லூரில் நடைபெற்று கொண்டிருந்த போது மே 7ஆம் தேதி படத்தில் நடித்து வரும் மலையாள நடிகர் கபில் சௌபர்ணிகா ஆற்றில் குளிக்கச் சென்றபோது ஆற்றில் அடித்துச் சென்று பிணமாக மீட்கப்பட்டார். 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் kantara 2 shooting ஸ்பாட்டிலிருந்து துணை நடிகருடன் வந்த பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. நல்வாய்ப்பாக அதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இந்த விபத்துக்கு பின்னர் பெரும் பொருட்செலவில் அமைக்கப்பட்ட படத்திற்கான செட் கனமழையால் சேதமடைந்தது. இதனால் ஷூட்டிங் தடைபட்டது. 2025 ஜனவரி மாதத்தில் கர்நாடகாவின் வனப்பகுதி ஒன்றில் படப்பிடிப்பு நடந்தபோது படக்குழுவிற்கும் கிராமத்து மக்களுக்கும் இடையே பிரச்சனை வெடித்து அடிதடி வரை சென்றது. அதேபோல் இந்த படத்தில் நடித்து வந்த 34 வயதுடைய நடிகர் ராஜேஷ் பூஜாரி திடீரென மாரடைப்பால் மரணமடைந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன் kantara ஷூட்டிங்கிற்காக வந்திருந்த கேரள மாநிலம் திருச்சூரைச் சேர்ந்த நடிகர் விஜு VK விடுதியில் தங்கியிருந்த போது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். Kantara 2 படத்தின் படப்பிடிப்பு தற்போது கர்நாடகாவின் சிவமோகா, அகும்பே ஆகிய பகுதிகளில் நடைபெற்று வரும் நிலையில் மணி நீர்த்தேக்கத்தில் படத்தின் நடிகரும் இயக்குனருமான rishab shetty மற்றும் 30 பேரை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அப்போது படகில் இருந்த அனைவரும் காயமின்றி தப்பினாலும் படப்பிடிப்பு உபகரணங்கள் மற்றும் கேமராக்கள் சேதமடைந்ததாகவும் தண்ணீரில் தொலைந்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து தீர்த்தஹள்ளி காவல்துறையினர் விசாரணையை தொடங்கியுள்ளனர். Kantara 2 படத்திற்கான வேலை துவங்கியதில் இருந்தே அடிக்கடி பிரச்சனை வருவதை சினிமா வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. மேலும் இந்த படம் மலைவாழ் மக்கள் வணங்கும் பஞ்சுருளி தெய்வத்தின் கதை என்பதும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது.